அரிசியை கொதிக்கிற உலையில கொட்டி அப்படியே இந்த மாதிரி லேசாக கொதி வரும். அப்பதான் நீங்க சரியான கொதியில அரிசியை கொட்டிருக்கீங்க. கரெக்டாக ரெண்டரை நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷத்துக்குள்ள வடிக்கணும். ஆனா அரிசி அப்படியே உடச்சி காமிங்கண்ணா, அப்படியே துண்டு துண்டா உடையுது இல்லைண்ணா? ஓகே, வடிங்கண்ணா. நன்சேகரண்ணா, பி- வடி பிரியாணிக்கு இதுதானே ஒரு முக்கியமான இடம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப இந்த வீடியோவை அதிகமாக காமிக்கிறேன். அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக கொதிக்குது. இந்த டைம்ல நம்ம வடிக்கணும்னா இருபத்தஞ்சு கிலோ அரிசி வடிக்குடியில ஒரு வட்டாக்குள்ள வச்சு வடிக்கிறாங்க. ஏன்னா தண்ணி கண்டிப்பா நமக்கு வேணும். அது மட்டும் இல்லாம ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசியில ஒரு எட்டு கிலோ ஃபர்ஸ்ட் ஒரு லேயரா வடிச்சு மசாலா தண்ணியில கொட்டிட்டு திரும்ப அடுத்து ஒரு எட்டு கிலோ வடிச்சு லேயர் லேயரா மூணு லேயரா கொட்டுவாங்க. அப்படியே சிக்கன் மசாலாவில் கொதிச்சு அப்படியே ஊறின மாதிரி வேகுது. இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க தான் அரிசியை வடித்து எடுத்துட்டு வந்து கொட்டினா உங்களுக்கு அந்த இருபது நிமிஷம் தம் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும். கொட்டின உடனே ஒரு மாதிரி நுர மாதிரி ஆயில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆயில் பிரிஞ்சு கிளியராக இருக்கும். அரிசியை ஒரு எட்டு கிலோ அளவுக்கு வடித்து நடு மையமாக கொட்டுறாங்க. அப்படியே எல்லா பக்கமும் அப்படி பரப்பி விடணும். கண்ணு கேட்டிருந்தாரு, இதை மாதிரி நீங்க பரப்பி விடும்போது எப்படி சமமா ஆகும்னு சொல்லிட்டு. இந்த துடுப்பை நீங்க இது இப்படி சின்ன சின்னதா இப்படி ஷேக் பண்ணும்போது அந்த அரிசி நீர் கூட சமமா ஆகும். கண்டிப்பா இதை நீங்க செய்யணும். நான் ஒரு கையில செல்லை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில துடுப்பை பிடிச்சிக்கிட்டு கீழே அப்படியே அனல் அடிக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் உங்களுக்கு கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுருக்கேன். கண்டிப்பாக என் வீடியோ தொடர்ந்து பார்க்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர் உண்மையும் எங்கள் உழைப்பையும் அனுபவத்தையும் தான் உங்களுக்கு சொல்லித் தருகிறோம். இந்த மாதிரி அரிசி கொட்டை கொட்டை அந்த பபுள்ஸ் மாதிரி கொதிச்சு கொதிச்சு ஆயிலும் நீரும் மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த தம்மு உதிரியா லென்த்தியா சூப்பராக கிடைக்கும். ரெண்டாவது லேயராக அப்படியே எடுத்துட்டு வராங்க. தண்ணி சொட்ட சொட்ட அப்படியே அரிசியை வடித்து எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்க. திரும்பவும் அதே மாதிரி ஓரத்தில் அந்த ஆயிலும் நீரும் இருக்குது, கொதி கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படியே கிளறி விட்டு நமக்கு தம் போடும்போது காமிக்கிறேன். மேலே அப்படியே உங்களுக்கு கொதிச்சு நீரும் ஆயிலும் மேலே வருது. ஒரு பிளேட்டை வச்சு இந்த மாதிரி சமமாக தடவி விடும் போது நமக்கு அந்த அரிசியோட தண்ணி தள தளன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி துல்லியமாக தெரியும்.
கீழே கந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்தோம். உடனே ஓவர் சீன் போடுறேன்னு சொல்லாதீங்க. என் வீடியோ பிடிக்காதவங்க பார்த்தா சீனாக கூட நினச்சிக்கிங்க. கிராமத்து சைடில் பாஸ்மதியை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பாஸ்மதியில் தம் பிரியாணி செஞ்சாலே சாப்பிட்றதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். சரியாக உதிரியாக லென்த்தியாக செஞ்சால் பாஸ்மதி சாப்பிட அப்படி இருக்கும்.